என் தங்க மகனே, என் தங்க மகளே, உன்னை சுற்றி எத்தனையோ பேர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பேரிலும் உனக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் யாருமே இல்லையே என்று நீ யோசித்து யோசித்து இங்கு தனியாக புலம்பிக் கொண்டதுதான் மிச்சம். என் பிள்ளையே, யார் சொன்னது உன்னை சுற்றியுள்ளவர்களின் நம்பிக்கை இல்லை என்று? அவரை அடையாளம் காட்டத்தானே இந்த முருகனே நான் வந்து இருக்கின்றேன். இந்த ஐயன் முருகன் உன்னை சுற்றி இருக்கும்போது நான் அனுப்புகின்ற நபரும் உன்னிடத்தில் தானே இருந்து கொண்டிருக்கின்றார். நீ ஒவ்வொரு செயலும் செய்கின்ற போதெல்லாம் சில பேரோ உன்னை தாழ்ச்சியடைய செய்கிறார்கள், சில பேரோ நீ அதை செய்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் உன் முன்னேற்றம் அவர்களை வியப்படைய செய்வதை விட அவர்களை போராமை அளிக்கும் வகையில்தான் அங்கு அமைந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தான் அப்படி உனக்கே தெரியாமல் உன்னை சுற்றி உன் திட்டத்தை புரிந்து கொண்டு உனக்கான சூழ்ச்சி வலையை இங்கு பின்னிக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய நேரத்தையும் காலத்தையும் குறித்திருப்பது யாரென்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். இந்த அப்பன் முருகன் அல்லவா? இந்த கந்தன் நான் உன்னிடத்தில் இருக்கும்போது, இந்த கருணை கடல் உன்னை சூழ்ந்து கொண்டு இருக்கும்போது நான் அனுப்புகின்ற நபரும் என் குணம் கொண்டவராகத்தான் இருப்பார், என் குணத்தை ஒத்தவராகத்தான் இருப்பார். என் குணத்தில் உள்ளவர் உன்னை இப்பொழுதே வந்தடைந்து விட்டார். யாரும் இல்லை யாரும் இல்லை என்று நினைத்திருந்த காலங்கள் எல்லாம் முடிவடைந்து விட்டது. உன் கஷ்டத்திலும் கண்ணீரிலும் அவர் வந்தடைந்து விட்டு உன் கண்ணீரை துடைக்கத்தான் போகிறார். யாருமே இல்லை என்று தனிமையாக கடந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இந்த அப்பனின் முருகனின் முகத்தை பார் ஒரு முறை, உன் கஷ்டங்களும் காயங்களும் காணாமலே போய்விடும். என் பிள்ளையே, உனக்காக நான் இருந்து கொண்டு இருக்கும் போது உன் வேலைகள் அத்தனையும் இங்கு என்னால் அறியப்படும் தானே. உன் மனதில் நினைப்பது யார் அறிவாரோ என்று யோசித்து கொண்டிருந்தாய். உன் சிந்தனையிலும் நான் இருந்து கொண்டு இருப்பது நீ மறந்து விட்டாயா? இதோ உன்னை சுற்றி உனக்கானவர், உனக்கே உனக்கான உரித்தானவர் வந்து கொண்டிருக்கின்றார். யாரும் இல்லை என்ற கடந்து கொண்டிருந்த காலத்தை எல்லாம் விட்டுவிட்டு எனக்காக என்னப்பன் முருகன், என் கந்தன், என் கருணை கடல் அனுப்பி வைத்திருக்கின்ற நபர் இதோ வந்து விட்டார் என்று நம்பிக்கையோடு உன் செயல்பாடுகளை செய்து கொண்டிரு. அந்த செயல்பாடுகளில் உனக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் உற்சாக வார்த்தைகளை யார் அளித்து கொண்டு இருக்கின்றார்களோ, உன் கஷ்டத்தை யார் பகிர்ந்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்தான் உனக்கானவர் என்பதை முதலில் புரிந்து கொள். நீ செய்வதெல்லாம் சரி சரி என்று ஒப்பு கொடுந்தவரை நீ அவர்தான் சரி என்று நினைத்து கொள்ளாதே.
நீ கஷ்டப்படும் போதும், நீ கவலைப்படும் போதும், நீ சந்தோஷப்படும் போதும் உன்னை அங்கு தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து அதை செய் இதை செய் என்று சொல்கிறவர்கள்தான் உனக்கானவர். உன் கஷ்டத்தில் யார் நம்பிக்கை அளிக்கிறாரோ அவர்தான் உனக்கானவர். உன் சந்தோஷத்தில் உனக்கு தலைக்கு ஏறாமல் இருப்பதற்கு யார் அங்கு ஆறுதலாக இருக்கிறார்களோ அவர்தான் உனக்கானவர். என் பிள்ளையே, இம்மையிலும் மறுமையிலும் இந்த முருகன் துணை இருக்கும் போது உன்னை நான் கஷ்டப்பட அனுமதிக்கப் போவதே கிடையாது. எத்தனையோ காலகட்டத்தை நீ கடந்து வந்து விட்டாய், எத்தனையோ கஷ்டங்களை நீ கடந்து விட்டாய். இனி அது உனக்கு கிடையாது. இந்த வேலவன் துணை இருக்க இனி வினையும் உனக்கு கிடையாது. எத்தனையோ காயங்கள் கடந்து வந்த பிறகும் கண்ணீர் மட்டும்தான் வடிகிறது என்று நினைக்காதே. அந்த கண்ணீரை தாண்டி என் பிள்ளைக்கு அளவில்லா மகிழ்ச்சியின் சந்தோஷத்தை நான் கொடுப்பதற்கு வந்திருக்கின்றேன். மனதில் பட்டதை நீ பேசிக்கொண்டு இருக்கின்றாய் என்னிடத்தில், இந்த அப்பனை தவிர வேறு யாரும் இல்லை என்று. இதோ என் செல்ல பிள்ளைக்காகவே நான் இறங்கி வந்து விட்டேன். என் குழந்தைக்காகவே நான் இறங்கி வந்து விட்டேன். என் தங்க பிள்ளையே, இனி உனக்கு நான் துணை இருக்கும் போது எதை நினைத்தும் அழுது கொண்டு இருக்காதே. மனதில் நிலையான உறுதியோடும் நிலையான சந்தோஷத்தோடும் உன் வாழ்க்கையை நான் வாழ்வாங்கு வாழ வைக்கத்தான் போகிறேன். இனி எதற்காகவும் நீ அச்சப்பட தேவையே இல்லை, எதற்காகவும் நீ கவலைப்பட தேவையில்லை. என்ன நடந்தாலும் என் அப்பன் முருகன் இருக்கும்போது நான் இதற்கு வருத்தப்பட வேண்டும் என்று நம்பிக்கையோடு உன் செயலை செய்து கொண்டே இரு. உன் முன்னேற்றத்தின் வழிகாட்டியாக நானே இருந்து கொண்டு நான் விதைத்த விதையில் தான் நீ வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதில் உறுதியாக நில். இதோ நான் வகுத்த பாதையை நீ கண்டெடுத்து விட்ட பிறகு இனி கவலைகள் உனக்கேது? இந்த வேலவன் இருக்கும் போது இனி உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது. சந்தோஷத்தை அள்ளித்தர நான் வந்திருக்கின்றேன். ஓம் முருகா சரணம்.